இந்திய உதவி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் 10,000 வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டத்தின் 4ஆம் கட்டமாக 2000 பேருக்கு வீட்டு உரிமைகள் வழங்கப்பட உள்ளன. வசதியான வீடு, சுகாதாரமிக்க வாழ்க்கை எனும் துணைப்பொருளில் இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. தோட்டப்புறங்களில் வாழும் மலையக மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதே இதன் நோக்கமாகும். உரிய முறையில் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் அங்கிருக்கும் எமது பிரதிநிதி புஷ்பநாதன் பிரசன்னா.
பெருந்தோட்ட மக்களுடைய நீண்டகால எதிர்பார்ப்பாகவும் கனவாகவும் இருந்த தங்களுக்கு ஒரு முகவரி தேவை என்ற அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகின்ற ஒரு நாள் நாளைய தினம் மலரப்போகிறது. இந்திய அரசாங்கத்தின் உதவி, அதே போல இலங்கை அரசின் உதவியோடு இணைந்து இந்த மக்களுக்கான வீடுகள் காணி உரிமையோடு இந்த வீடுகள் வழங்கப்பட போகின்றன. அதற்கமைவாகத்தான் உவா மாகாணத்தில் பண்டாரவளை உள்ளிட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கின்ற 2056க்கும் அதிகமான வீடுகளுக்கான உரிமை பத்திரங்கள் நாளைய தினம் வழங்கப்பட போகிறது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில். எனவே இந்த மலையக மக்கள் இலங்கைக்கு வருகை தந்து 200 ஆண்டுகளும் கடந்திருக்கின்ற இந்த காலப்பகுதியில் அவர்கள் தங்களுக்கென்றான உரிமையை வென்றெடுப்பதில் பல சிக்கல்களை, பல பிரச்சனைகளை அனுபவித்து வந்தார்கள். எனவே நாளைய தினம் மலையக மக்களுடைய நீண்ட எதிர்பார்ப்புகளில் ஒன்றான காணிக்கான உரிமை என்ற அந்த இயக்கம் தீரப்போகின்ற ஒரு நாளாக மாறப்போகிறது. எனவே நாளைய நாள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெறப் போகிறது என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றோம். நான் புஷ்பநாதன் பிரசன்னா, வசந்தம் செய்திகளுக்காக பண்டாரவளையிலிருந்து.
பல வருட காலமாக யோசனை பண்ணிக்கிட்டு இருந்த அந்த மாதிரி வீடு திட்டம் ஒன்று கிடைக்கணும்னு, மற்ற சமுதாயங்களும் நல்லா இருக்கும்போது நாங்கள் மட்டும் லயத்திலே வாழணும்னு கனவு கண்டுக்கிட்டு இருந்தோம். ஆனாலும் இந்தியா வீடமைப்பு திட்டம் மூலமாக இந்த நாட்டு ஜனாதிபதி அவர்கள் வந்து எங்களுக்கு இந்த வீடு திட்டத்தை கட்டி இப்போ 100க்கு 95% பூர்த்தி ஆகியிருக்கு. இதை பற்றி நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
முக்கியமாக இன்று வெலிமடை தோட்டப்பகுதிகளுக்கு அதிமேதகு ஜனாதிபதி அவர்களினூடாக 30 வீடு வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது இந்திய அரசாங்கத்தினூடாக. எனவே இந்த வேலை திட்டமானது மிகவும் எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் அனைவரும் ஜனாதிபதி அனுர திசாநாயக்க மஹத்யாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு இந்த வீடு திட்டம் கட்டி கொடுக்கறதுக்கு நீண்ட காலம் ஆசையாக இருந்தோம், இந்த மாதிரி ஒரு வீடு கிடைக்குமென்று. எனவே நாங்கள் லயத்தில் இருக்கிறனால எங்களுக்கு பெரிய இன்னல்கள் மத்தியில் தான் நாங்கள் இருக்கிறோம்.